Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய எஸ்எஸ் கம்பெனியோடைய ட்ரா இருக்குது. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆல் போர்டு நம்பர் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு pending number, draw number, old result, அது போக இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரியான கரண்ட்டில் இருக்குது, என்ன மாதிரி அப்டேட்டில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம வீடியோ நமக்கு சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இன்றைக்கி என்ன மாதிரியான நம்பர்கள் இருக்குது, இதில் என்ன மாதிரி ட்ரையல் நம்பர் அடிச்சிருக்காங்க, ட்ரா நம்பர் என்ன அடிச்சிருக்காங்க, ஓல்டு ரிசல்ட் என்னென்ன வந்திருக்கு, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, மெயினாக எஸ்எஸ் கம்பெனி எப்படி ஆடுவாங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலுங்கிறத நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி நமக்கு எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதுங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக கொடுத்தாங்க. அதே மாதிரி நானூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. நம்ம காலையில் இங்கே ட்ரா நம்பர் மாற்றி சொல்லிட்டோம், இப்போ நானூற்றி பதினெட்டுன்னு, ஆனால் நானூற்றி பத்தொம்போது தான் ட்ரா நம்பர், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓல்டு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆறுநூற்றி அறுபத்தி அஞ்சு ஆறுநூற்றி அறுபத்தி அஞ்சு, சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு இருக்குது. அது போக போன வாரம் நமக்கு என்ன அடிச்சாங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. அப்போ நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இதில் பேசிக்காக நமக்கு எழுநூற்றி ஐம்பத் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது, நானூற்றி பத்தொம்போது, அதே மாதிரி ஆறுநூற்றி அறுபத்தி அஞ்சு, சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாக தெரியுது. அந்த நம்பர் என்னென்ன நம்பர் அப்படின்னு பார்க்க போகிறோம். எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நமக்கு அவங்க என்ன அடிப்பாங்கன்னா பெண்டிங் நம்பர் தான் அடிப்பாங்க, நல்லாவே தெரியும். பெண்டிங் நம்பர் பேஸாக தான் நமக்கு ஆடுவாங்க, ஆடக்கான வாய்ப்பு. அதே மாதிரி எஸ்எஸ் கம்பெனிக்கு இல்லை, இன்றைக்கி வின்வின் கம்பெனியே நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் தான் ஆடிருந்தாங்க. நம்ம நாங்கள் நேற்றே சொன்னோம் எட்டாம் நம்பர் கட்டாயமாக எடுத்துருவாங்க, எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு. அதே மாதிரி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் நம்ம கட்டாயமாக எடுக்கக்கூடிய நம்பர் தான் இருக்குது. அந்த நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் அப்படிங்கிறது நம்ம பார்த்தலாம், சரிங்க? அந்த நம்பர் இல்லாமல் அவங்க எடுத்து எடுக்காமல் இன்றைக்கி ஆட முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அந்த நம்பர்களாக என்ன நம்பர்கள் அப்படின்னு பார்த்தலாம். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பேஸாக வச்சு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி ஐ நானூற்றி ஐம்பத்தி சரி நானூற்றி எழுபத்தி அஞ்சு, அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி எட்டு, முந்நூற்றி பத்தொம்போது, ஐநூற்றி இருபத் ஐம்பத்தி ஏழு, ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, சரிங்களா? இப்போ நமக்கு இது ரெண்டு நம்பர் நமக்கு ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு ரிசல்ட்டை தொடர்ந்து மறுபடியும் ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வைக்கவாங்க, தொடர்ந்து ஆடிட்டே இருப்பாங்க. ஒன்று ரெண்டு ரெண்டு வச்சுட்டாங்களா, அதுக்கு அடுத்தது மாதிரி தொடர்ந்து இது ரெண்டு வைக்கிறாங்க. அதே மாதிரி மறு மறுபடியும் நமக்கு ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இடையில ஒரு ட்ரா மட்டும்தான் நமக்கு மிஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி நமக்கு மறுபடியும் நமக்கு இந்த ட்ராவிலையும் நமக்கு ஆறாம் நம்பர் அல்லது அஞ்சாம் நம்பர் ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ரிட்டன் அடிக்கிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு உள்ள நம்பரும் அதுவும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கிறதுக்கும் அது வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் சார்ட் ரொம்ப முக்கியமான நம்பர். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மெயினாக ஆடக்கூடிய நம்பர் வந்து உங்களுக்கு இதுதான் ஆடுவாங்க, எப்பயுமே ஆடக்கூடிய நம்பரில் பெண்டிங் நம்பர் ரொம்ப ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடினாலும் இன்றைக்கி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் A board B board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு நம்பர், நீங்கள் ஏதோ ஒரு ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க, இல்லை கையில் எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த நம்பர் நமக்கு இந்த பெண்டிங் நம்பரில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துங்க. ஏன்னா most of the time pending number தான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர். அது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ஒரு சில ட்ராவில் ஆட மாட்டாங்க, ஆனால் எல்லா ட்ராவிலையும் ஆட மாட்டாங்கன்னா கண்டிப்பாக ஆடுவாங்க. எல்லா ட்ராவும் எடுத்து ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மெயின் குறிப்பாக சொல்ல அப்படின்னா அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் கம்பெனி வந்து எஸ்எஸ் கம்பெனி. அதே மாதிரி உங்களுக்கு ஏகே வந்து ஆடுவாங்க. ரெண்டு பேருமே ஆடுவாங்க. எஸ்எஸும் ஏகேவும் ரெண்டு பேரும் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து இருபத்தஞ்சு நாளாக இருக்குது. சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கான பேஸும் கண்டிப்பாக இந்த ட்ராவில் வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வரதை நம்ம நம்ம ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் மேபி வரலாம் வரலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் உங்களுக்கு அஞ்சு நாளாக இருக்குது, பதினஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி டபுள்ஸ் வந்தாலும் நமக்கு டபுள் த்ரீ அப்படின்னு வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நமக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். டபுள் த்ரீ தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். டபுள் த்ரீ அப்படின்னா ஏதாவது உங்களுக்கு இது கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா டபுள் மூணு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னும் அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே அப்படி தான். உங்களுக்கு வந்து எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது ஓகேங்களா. அதே மாதிரி ஆறுநூற்றி அறுபத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லாமே பெரிய நம்பர். இதை விட சின்ன நம்பர் மூணு இல்லை மூணு இந்த மாதிரி ஏதாவது இடையில ஒரு நம்பரை சொருகி விட்டு ரெண்டு நம்பரை இப்படி சைடில் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா டபுள்ஸுன்னா நீங்கள் இப்படி வரணும் இப்படி வரணும் இப்படி வரணும் டபுள்ஸ் இல்லை, இப்படியும் கூட டபுள்ஸ் வரும்ல. இங்கே மூணு இங்கே மூணு இங்கே மாதிரி ஏசியில் நமக்கு வந்துட விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இங்கே ரெண்டு நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். நமக்கு மூணாம் நம்பர் பதினேழு பதினஞ்சு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பரையுமே டார்கெட் பண்ணியிருக்கிறோம் நம்ம. வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறது பாருங்கள். கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். கணக்கில் வருதா பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஏழு நம் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஏழு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்டில் உங்களுக்கு ஜீரோ. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் முப்பத்தி ஒன்று. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் பன்னெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் மூணு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை இப்போ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோவாக தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பர் மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை. நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா ஏ போர்டில் வந்து நம்ம என்ன கொடுத்தோம், நானூற்றி நாற்பத்தி எட்டுன்னு வரலாம், நானூற்றி நாலு எட்டு நாலு எட்டுன்னு வரலாம். அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்தோம். அதே மாதிரி ஜீரோ ஜீரோ பேஸை வச்சு நமக்கு ஜீரோ நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வரலாம் அப்படின்னு சொன்னால் ஜீரோ நாற்பத்தி ஒன்பது வந்திருக்கு, ஜீரோ நாற்பத்தி எட்டுக்கான பேஸும் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் பி போர்டில் வச்சு மே சேம் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சி ஆறாம் நம்பர் வச்சு ஆடினாலும் நமக்கு ஒரு பேட்டர்ன் கம்ப்ளீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு காமிச்சோம். அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கில் வச்சுருந்தாலும் எடுத்துங்க. அதே மாதிரி மூணாம் நம்பர் மேலேருந்து பார்த்தா எழுநூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. இல்லை எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் நம்ம எழுநூற்றி எண்பத்தஞ்சு நான் ஏற்கனவே சொன்ன முடியாது, அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதெல்லாம் நீங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இதே பேஸை நம்ம கொடுத்துருக்குறோம், அதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இதே நம்பர் தான் இங்கேயும் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. ரெண்டுக்குமே ஒரே மாதிரியான ஒரு ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்கோம், மாற்றியெல்லாம் கொடுக்கல. அப்படியே தான் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதில் வந்து நமக்கு இந்த பே ஏன் நம்ம வந்து ஜீரோ கொடுத்தோம்னா ஜீரோ வந்து பத்து நாளாக இருக்குது. எதனால் அது பத்து நாளாக இருக்குது அப்படின்னா ஏ போர்டில் பத்து நாளாக இருக்குது. பட்டு நமக்கு நாலாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்தீங்க, அது என்ன காரணம்னா அது ஒரு பேட்டர்ன் வருது. அது போக நமக்கு இன்றைக்கி வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற ட்ரையல் நம்பரை கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ்ஸு வந்து நமக்கு நானூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே கணக்கு வச்சு நானூற்றி பத்தொம்போது, அதே மாதிரி உங்களுக்கு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு, இது ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது நாலாம் நம்பர் கொஞ்சம் இடிக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரியே நமக்கு கிடச்சிது. சரிங்களா? நம்ம கணக்கில் நாலாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இது எட்டுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால அதை கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்கான வாய்ப்புகள் இப்படி தான் கிடச்சிது, எனக்கு இருக்குது. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிச்சிது. மேபி அது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்ன கணக்கில் கொண்டு வரோமோ அதே கணக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு கணக்கில் நாலு நம்பர் உங்கள் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, மூணாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அஞ்சாம் நம்பர் ஜீரோவுக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு தெரிஞ்சு டோட்டலாக எனக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் மேபி உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி அறுபத்தி மூணு, ஐநூற்றி பத்து, முந்நூற்றி அறுபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி பதினெட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது, அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு, நானூற்றி அறுபத்தி அஞ்சு, அறுநூற்றி முப்பத் ஐம்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, எட்நூற்றி ஆறு, முந்நூற்றி பத்து. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது கணக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குறது முழுக்க முழுக்க கணக்கு கெஸ்ஸிங் தான். சரிங்க? இது கன்ஃபார்ம் நம்பரும் கிடையாது, யாருக்குமே தெரியும், நல்லாவே தெரியும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் கன்ஃபார்ம் நம்பர் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, எடுக்காதீங்க. ஏன் நான் கேட்டேன்னா நம்ம எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் மேட்ச் ஆகுது. ஏன்னா ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க என்ன மாதிரி ஆடுவாங்களோ அதை தான் கணிக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து நீங்கள் இப்போ கம்பெனிக்காரங்க ஆட போகிறாங்கன்னா அவங்க என்ன மாதிரி மெத்தடில் ஆட போகிறாங்கங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், அவங்களுடைய கணக்கு தான் தெரியும். ஆனால் நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம வந்து கணிக்க தான் முடியும். அதனால தான் சொல்கிறோம், இது வந்து முழுக்க முழுக்க கணிப்பு மட்டும்தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம வந்து இதை கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்குறதுல உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அது மாதிரி இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஒரு வேளை இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இது கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, தெளிவாக சொல்கிறாங்க கேட்டுங்க. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறீங்க. அது மாதிரி கன்ஃபார்ம் நம்பர் யாராலும் கொடுக்க முடியாது, எந்த லாட்டரிக்காரனாலும் கொடுக்க முடியாது, யாராலையுமே கொடுக்க முடியாது. பட் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர் கொடுக்கலாம். எதனால் கொடுக்கலாம் அப்படின்னு அதுக்கு ஒரு சில கணக்குகள் இருக்குது, சில சில வகையான கணக்குகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணோம்னா நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படிங்கிறத கணக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு, அதாவது ஆறு நம்பரு ஆறு நம்பரு சரிங்களா? ஆறு நம்பரு அறுபது அறுபது ஸ்லாட்டு இல்லையா? அறுபது நம்பருக்கு கணக்கு தான் வரும். ஆறு ஆறு நம்பர்கள் அதே மாதிரி அறுபது ஸ்லாட்டு. அப்போ நம்ம கணக்கு வந்தோம்னா நமக்கு வந்து மூணே நம்பர் தான் வரும். அப்போ மூணு நம்பருக்கு முப்பது. அந்த முப்பது இன்ட்டை கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அதாவது ஓல்டு செட்லேருந்து மெண்டிங் நம்பர்லேருந்து எல்லா நம்பர்லேருந்து எப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம ஓரளவுக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பர் என்னங்கிறது நம்மளால் ஈஸியாக கணிக்க முடியும். கணிக்க முடியாமலாம் கிடையாது, சரிங்களா? கணிக்க முடியும் ஓரளவுக்கு. நம்ம அந்த மூணு நம்பர் தான் கணிக்கிறோம். ஆறு நம்பர் கணிக்க முடியுமானா டெஃபினட்டாக முடியாது. மூணு நம்பர் ஓரளவுக்கு நம்ம சி கடைசியில் இருக்கிற அந்த பிசியில் வந்து நமக்கு கிடைக்கிற நம்பர் கிடைக்க முடியும். ஏபியில் ஏ பிசியில் நமக்கு மூணு நம்பர் கணிக்க முடியும். கடைசியில் நமக்கு ரெண்டு நம்பர் கணிச்சாலுமே நமக்கு காசு இருக்குது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி தான் எனக்கு கணக்கில் வருது, உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கில் வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பர் ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஆறு முப்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஒன்று எண்பது பதினெட்டு முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்பது பத்து, அதே மாதிரி முப்பத்தி அஞ்சு அறுபத்தி மூணு ஐம்பது முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணு முப்பத்தி அஞ்சு பத்தொம்போது, அதே மாதிரி எண்பது. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் டவுட்டில் இருக்குது. எனக்கு வந்து என்ன நம்பர்னால் நேற்று கொடுத்தோம் இல்லையா, எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட்டில் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம நேற்று கொடுத்தோம். நேற்று நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்த நம்பர் ரெண்டு நம்பரு. அதில் வந்து ஒன்று எட்டாம் நம்பர், இன்னொன்று ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பரும் கட்டாயமாக ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு, சரிங்களா? எதனால் அஞ்சா ரெண்டு நம்பர் கொடுத்தோம்? முப்பது, அதே மாதிரி இருபத்தி எட்டு, இருபத்தி மூணு, சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதில் மிச்சமான நம்பர் என்னென்னா ஆறாம் நம்பர். எனக்கு ஆறாம் நம்பர் சி போர்டில் கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு, அது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பர் மூணு ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே நம்ம இன்றைக்கி கொடுக்குறோம். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இது வந்து அதிகபட்சமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர், அதனால் கொடுக்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். முப்பத்தி ஆறுங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா ரெண்டு நம்பருமே அதிகபட்சமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா பதினேழு பதினஞ்சு அப்படிங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஒன்றாம் நம்பர் ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது இருபத்தஞ்சு நாளாக, சரிங்களா? ஆனால் இது வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் எத்தனை நாளாக? முப்பத்தி ஒரு நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா முப்பது நாளைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாளாக தாண்டினாலே சீக்கிரம் வந்துடும் பெண்டிங் நம்பர், சரிங்களா? இது வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ஒரு நாளாக இருக்குது. இதையும் தாண்டி நிறைய நாளாக இருந்திருக்கு. பட் இருந்தாலும் நாளைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது, சரிங்களா? முப்பத்தி ஒரு நாள் ஆறாம் நம்பர் நிற்கிது. இது உங்களுக்கு கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் இந்த ட்ராவில் மேக்ஸிமம் எடுக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க.